Welcome to government job career channel. இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழ்நாட்டில் மாவட்ட வாரியாக அரசு மருத்துவமனையிலிருந்து தேர்வே இல்லாமல் வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்மனெண்ட்டான ஜாப் தான். அண்ட் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் 8th, 10th, diploma, degree நீங்கள் எது படிச்சிருந்தாலும் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் மினிமம் வந்து 8 தான் படிச்சிருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதில் எதுக்காக வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். அண்ட் சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 19,500 ரூபாயிலேருந்து 71,900 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 30/5/2025 அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் வந்து ஆஃப்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அண்ட் எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கான லொக்கேஷன் வந்து எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமும் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ காஸ், நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக அந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. எதுக்காக அந்த பொசிஷனை வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆஃப் டிரைவர் போஸ்ட்டுக்காக. அதாவது 2 டிரைவர் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் காலேஜில் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து காலியாக இருக்குது. அந்த பணியிடங்களை நிரப்புவதற்காக தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30/5/2025 வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைலுக்கு நேராக வியூஸ்ன்னு இருக்குது. அந்த வியூஸ்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த மாதிரி வந்து பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு மருத்துவ அதாவது கல்வித்துறையில், அதாவது கல்வித்துறைன்னா அங்கே வந்து மெடிக்கல் காலேஜே இருக்கும் அண்ட் ஹாஸ்பிட்டலும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதில் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவ கல்லூரிக்கு அரசு ஆணை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா விதி 10ன்றபடி உங்களுக்கு 2 காலி பணியிடங்கள் வந்து இருக்குது ஓட்டுநருக்காக. அந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19,500 ரூபாயிலிருந்து 71,900 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அந்த அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அன்றைக்கி ஈவினிங் 5 o'clock வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து இருக்குது. அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். நேரடியாகவோ அல்லது ஸ்பீடு போஸ்ட் மூலியமாகவோ இல்லாத ஆர்டினரி போஸ்ட் மூலியமாகவோ நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் இப்போ என்னென்ன பதவி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். முன்னாடியே இவங்க வந்து சொல்லிட்டாங்க, ஓட்டுநர் அதாவது டிரைவருக்கான பதவி தான் 2 பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது. இவங்க முகவர் அதாவது முன்னுரிமை வந்து யாருக்கு வந்து ஃபஸ்ட்டு தரப்படும் அப்படின்றது இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிட்-19 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய் தொற்றால் பெற்றோர்களை இழந்தவர்கள், அதாவது தாயோ அல்லது தந்தையோ இறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மகன், மகள் ஒரு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை தரப்படும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு வேக்கன்சி வந்து அவங்களுக்காக ஒதுக்கீடு இருக்குது. 20 வயசுலேருந்து 32 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு உரிமை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஆதரவற்ற பெண்களுக்காக உங்களுக்கு ஒரு வேகன்சிஸ் வந்து இருக்குது. சரிங்களா? 20 வயசுலேருந்து 37 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன தகுதி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்டுநர் உரிமை வந்து பெற்றிருக்க வேண்டும், அதாவது பேட்ச் வந்து பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் 2 வருடம் முன் அனுபவம் வந்து இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் இவங்க கொடுத்துருக்கிற அட்ரஸில் தான் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சு ஆகணும். நீங்கள் வந்து நேரிலேயோ அல்லது தபால் மூலியமோ அல்லது மின்னஞ்சல், அதாவது மெயில் மூலியமாகவும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கிற மெயில் ஐடியில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். அதுவும் சென்ட் பண்ணுற போது என்னென்ன சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் அல்லது மற்றும் ஓட்டுநர் உரிமை சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ், ஆதார் அட்டை இன்க்ளூடு வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, உரிமை சான்றிதழை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அனுப்பி ஆகணும். இவங்க மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணுமா அப்படின்ற சில பேருக்கு வந்து டவுட் வந்து இருக்கும். ஆனால் இவங்க அப்ளை பண்ணாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒருவர் கூட இந்த பொசிஷனுக்கு வந்து எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது. அண்ட் எந்த விதமான ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் கிடையாது. நீங்கள் வந்து இவங்க கொடுத்துருக்கிற மெயில் மூலியமாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எல்லாருமே விண்ணப்பிங்க. அவங்க விண்ணப்பிக்காத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேலை வந்து கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இதில் விண்ணப்ப படிவம் வந்து எங்கேருந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து விண்ணப்பத்தோட ஃபார்மேட் வந்து கொடுக்கல. பட் இருந்தாலும் இவங்க பழைய ஃபார்மேட், அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு ஃபார்மேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபார்மேட்டோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வேறு பொசிஷன்ஸோட ஃபார்மேட் தான். இதில் வந்து அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனை கிருஷ்ணகிரிலேருந்து உங்களுக்கு டேரெக்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் ஒட்டுற மாதிரி இருக்கும். அண்ட் விண்ணப்பதாரரின் பெயர் அண்ட் தகப்பனாரின் பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஆதார் எண் அண்ட் தற்போதைய முகவரி, நிரந்தர வீட்டு முகவரி. இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து 100% நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணி ஆகணும். அடித்தல் திருத்தல் இல்லாமல் நீங்கள் எழுதணும். அண்ட் முன் அனுபவம் ஏதாவது இருந்தாலும் ஓகே, தொலைபேசி எண் இது எல்லாமே கொடுத்துட்டு உங்களுக்கு டிக்ளரேஷனை வந்து நீங்கள் சைன் பண்ணி ஆகணும். கண்டிப்பாக வந்து சைன் பண்ணி ஆகணும். சைன் பண்ணிவிட்டு இவங்க கொடுத்துருக்கிற இந்த டேட் அண்ட் டைமுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேரடியாகவோ அல்லது மின்னஞ்சல் மூலியமாகவோ ஸ்பீடு போஸ்ட் மூலியமாகவோ நீங்கள் வந்து விண்ணப்பிச்சிக்கலாம். ஸோ கைஸ், இதே மாதிரி தான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரசு மருத்துவமனையில் இருந்தாலும் சரி, அந்த அரசு அலுவலக உதவியாளர் இருந்தாலும் சரி, நம்ம தமிழ்நாட்டில் எந்த விதமான கவர்மெண்ட் ஜாப் வந்தாலும் சரி, நம்ம உடனுக்குடனே நம்ம சேனலை வந்து அப்டேட் வந்து பண்ணிவிடுவோம். அதனால் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருங்க அண்ட் நோட்டிஃபிகேஷனை செக் பண்ணி பார்த்துட்டு இருங்க. ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். 8ஆம் வகுப்பு படித்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சேலரி கொடுக்குறதுன்றது.